Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குளிர்காலத்தில் குழந்தைங்களுக்கு தொண்டை புகைச்சல் சளிக்கு சூப்பரான காலையில் டிஃபன் செய்யலாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி கூட ரொம்ப கலர்ஃபுல்லான ரெசிபி. வாங்க எப்படி பண்ணணும்னு பார்த்தலாம். ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி, அரை டம்ளர் அளவு சிறுபருப்பு, ரெண்டையுமே பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 வாட்டி நல்லா கழுவிட்டு ஒரு டம்ளர் அளவு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1.5 டம்ளர் அளவு அரிசி பருப்பு பார்த்திங்கன்னா நான் 4.5 டம்ளர் அளவு நல்ல தண்ணி சேர்த்துக்கிறேங்க. 1:3ன்ற ரேஷியோவில் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் 2 விசில், லோ ஃப்ளேமில் 2 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ஏர் நல்லா கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த அரிசியும் பருப்பும் பார்த்திங்கன்னா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாதத்தையும் அரிசியும் ஒன்று சேர்ந்து நல்லா வர மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் சீரகம், மிளகு, ஒரு துண்டளவு இஞ்சி, வெத்தலையோட காம்பு பகுதியும் நுனி பகுதியும் கிள்ளிட்டு ஒன்று ரெண்டாக பிச்சு பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துலாம். சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், மிளகு, கொஞ்சம் போல் முந்திரி, ஒரு 5-6 போல் முந்திரி சேர்த்துட்டு வறுத்து கொடுத்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்த வெத்தலை சாறையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு ராஸ்மல் போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாங்க. குக் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம அரிசியும் பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்றும் சேர கலந்து விட்டுக்கலாம். பச்சை மிளகாய், இஞ்சி, வெத்தலை, மிளகு, சீரகம் எல்லாமே பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் உங்கள் குழந்தைங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அரிசியும் பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா சூப்பரான வெத்தலையில் செஞ்ச பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. குளிர்காலத்தில் இந்த மாதிரி சுட சுட காலையில் பொங்கல் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி இருமல் வராமல் இருக்கும். இதில் கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா வெத்தலை ஸ்மெல்லே வரவே வராது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நல்ல குளிர பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிடும்போது சும்மா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.